ஜோதிர்லிங்கம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் ஜோதி ரூபமாக எழுந்தியுள்ள ஸ்தலங்களை ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. சாதாரணமாகவே சிவபெருமானை வணங்குறது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படி சொல்லுவாங்க. அப்போ சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் அனுமதியும் இருந்தாதான் நாம சிவபெருமானை வணங்க முடியும், வழிபட முடியும் அப்படின்னு நம்மளுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. அப்ப சிவன் ஆலயங்களை தரிசனம் செய்யறதே மிகப்பெரிய பாக்கியம். அதிலும் குறிப்பாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு அது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. அவை எல்லாவற்றையும் விட ஜோதிர்லிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்கங்களை நம்ம போய் தரிசனம் செய்வது நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தையும் மோட்சத்தையும் தரவல்லது அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. இந்தியா முழுக்க ஜோதிர்லிங்கங்கள் 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. நாம் அதை வரிசைப்படி இப்ப பார்த்துட்டு வரோம். நம்மளுடைய வரிசை மற்றவர்களுடைய வரிசையோட கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ஏன்னா நாம சிவபுராணம் எந்த வரிசையில ஜோதிர்லிங்கங்களை வகைப்படுத்தி இருக்கோ, வரிசைப்படுத்தி இருக்கோ, அந்த வரிசைப்படி நம்ம பார்க்கறதுனால 1-2 ஜோதிர்லிங்கங்கள் முன்னுக்கு பிறனா இருக்கிற மாதிரி தோன்றும். ஆனா சிவபுராணம், சிவ மகாபுராணம் நம்மளுக்கு இந்த வரிசைப்படி தான் சொல்லியிருக்கு.